வணக்கம் நண்பர்களே, இப்ப நாம எங்க வந்திருக்கிறோம் அப்படின்னா, கடலூர் மாவட்டத்தில் உள்ள திருவதிகை வீரட்டானேசுவரர் திருக்கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இங்க இருக்கிற ராஜகோபுரத்தின் முன் மண்டபத்தின் மேற்கூரையில் உள்ள சித்திரங்கள் ரொம்ப அழகா இருக்குல்ல. ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே போகும்போது வலது பக்கத்துல ஒரு அருமையான 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்த புத்தர் சிலையை பார்க்க முடியுது. இப்பகுதியில் 9 மற்றும் 10ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் புத்தமதம் சிறப்பாக இருந்தது என்பதை இங்குள்ள கல்வெட்டுகள் தெரிவிக்கின்றன. இந்த புத்தர் சிலை தியான கோலத்தில் அமர்ந்த நிலையில் உள்ளது. புத்தர் சிலைக்கு எதிர்ப்புறத்தில அழகான திருக்குளத்தை கட்டிருக்காங்க. பொதுவா பெரிய கோயில்களில் இரண்டாவது ராஜகோபுரத்தின் வாயிற்படியின் இருபுறமும் விநாயகர் மற்றும் முருகன் கோயில்களை தான் பார்க்க முடியும். ஆனால் இங்கே வராகி அம்மனை தரிசிக்க முடிகிறது. தமிழ்நாட்டின் கடலூர் மாவட்டத்தில் உள்ள பழமையான சிவன் கோயில் திருவதிகை வீரட்டானேசுவரர் திருக்கோயில் ஆகும். அப்பர், திருஞானசம்பந்தர், சுந்தரர் மூவராலும் பாடல் பெற்ற தலமாகும். இது தேவாரப் பாடல் பெற்ற தலங்களில் நடுநாட்டு தலங்களில் ஒன்று. இத்திருக்கோயிலின் கர்ப்ப கிரக விமானத்தை பார்த்து தான் ராஜராஜ சோழன் பிற்காலத்தில் தஞ்சையில் பெரிய கோயிலை கட்டினான். திருவதிகை கோயிலின் நிழல் தரையில் விழாதபடி கணித சாஸ்திர முறையுடன் பல்லவர்களால் கட்டப்பட்டுள்ளது. கருவறையில் காட்சியளிக்கும் வீரட்டேஸ்வரர் 16 பட்டைகளுடன் கூடிய சுயம்பு லிங்கம் ஆவார். இவருக்கு பின்னால் கருவறைச் சுவற்றில் பார்வதி, சிவன் கல்யாணத் திருக்கோலம் காட்சி தருகிறது. இந்த கோவிலின் கருவறையை சுற்றி உள்ள சுதை சிற்பங்கள் மிகுந்த அழகுடன் காட்சியளிக்கின்றது. சைவத்துக்குத் திருத்தொண்டுக்கு உரைப்பான திருநாவுக்கரசரை வழங்கியருளிய பெருமைமிகு தலமிதுவே. இவர் முதன்முதலில் தேவாரப்பாடல் பாட ஆரம்பித்த தலம். அட்ட வீரட்டத் தலங்களுள் ஒன்று. திலகவதியார் தன் தம்பியாகிய அப்பர் மருள்நீக்கியாரை நல்வழிப்படுத்துமாறு இறைவனை வேண்ட, இறைவன் சூலை தந்து ஆட்கொள்வோம் என்று பதிலுரைத்த பதி. திரிபுரத்தை எரித்து வீரச் செயல் நிகழ்த்திய திருத்தலம். ஞானசம்பந்தருக்கு இறைவன் திருநடனம் காட்டிய திருத்தலம். அப்பரின் தமக்கையார் திலகவதியார் இங்கு தங்கியிருந்து திருத்தொண்டு செய்து வந்த திருத்தலம். இந்திரன், பிரம்மன், திருமால், பாண்டவர்கள், சப்தரிஷிகள், வாயு, வருணன், யமன் முதலானோர் வழிபட்ட திருத்தலம். இறைவன் தேரில் வந்ததால் இத்திருக்கோயிலின் அமைப்பும் தேர் வடிவில் உள்ளது.
நான் இங்கு உங்களுக்கு சொல்லிய விஷயங்கள் மிகக் குறைவே. நீங்கள் நேரில் சென்று இந்த திருத்தலத்தை தரிசிக்கும் பொழுது மிக அதிகமான தகவல்களை தெரிந்து கொள்வீர்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி வணக்கம்.